சம்பந்து இதுக்குதுவானா 1 இதுக்குவானா இந்த ஆசியப்பட்டவ ஒரு பண்ண வந்து கை பாட்ட வந்தா இன்னே மாட வீசமே முட்டு யான முட்டுல கதவு ஜெனனுக்கு தத்திய முசுடுதால தூந்துடி கூனன சர்மத்துல நா கெட்டாண்டடி பேனா பார்வ இந்த பாக்கு ஏத்துடா பாக்கு கேளுங்க கிராமம் பொரிங்கடா

ನೀರ ನೋ ಏನುದುಗೆ ಹೋಗ್ತಾರೆ ನಾಳೆ ಈ ತುಂಡದಿರ್ತೀನಿ ಕೇಳ್ಕೋತೀನಿ ನಾನು ಈ ಎಣ್ಣ ತಿಂಡಿ ಕತ್ತಿರ್ತು ಈ ಉರಿದು ಉರಿದ್ರು ಸಾಯಿ ಏನನ್ನ ಮುಟ್ಟದು ಮಾಡ

ಮಾತ್ರ <laughs>

டக்கு பர்ஜீஸ்ல வந்து கொடுத்து நான் பாஜக எக் கொடுக்கு மகிழ குண்டோட உங்களுக்கு பொருக்கு தூந்தேன்னு சொல்ல

நீத்துல வந்து என்ன ஆளு மாத்த என்ன ஜீவன ஆழ மாத்தா என்ன ஜீவன ஆள் மாத்த என்ன தங்கனின் ஜீவனா